புயல் இன்று கரையை கடக்காதாம், சென்னையில் மழையும் விடாதாம், தமிழ்நாடு வெதர்மேன் சொன்ன அதிர்ச்சி தகவல். ஃபெங்கல் புயல் காரைக்கால் மாமல்லபுரம் இடையே கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சென்னையில் கனமழை பெய்து வருவதால் விமான நிலையம் மூடப்பட்டுள்ளது. புயல் நாளை கரையை கடக்கும் என தமிழ்நாடு வெதர்மேன் தெரிவித்துள்ளது பலரையும் அதிர்ச்சியடையவும் செய்துள்ளது. வடகிழக்கு பருவமழை தொடங்கியுள்ள நிலையில் தமிழகத்தில் முதல் புயலாக ஃபெங்கல் புயல் உருவாகியுள்ளது. இந்த புயல் சென்னைக்கு 110 கிலோமீட்டர் தொலைவிலும் புதுச்சேரிக்கு 120 கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டுள்ளது. மணிக்கு 13 கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வருகிறது. இந்த புயல் காரைக்கால் மாமல்லபுரம் இடையே கரையை கடக்கும் என்றும் கணிக்கப்பட்டுள்ளது. புயல் கரையை கடக்கும் போது மணிக்கு 70 முதல் 90 கிலோமீட்டர் வரை சூறைக்காற்று வீசும் என வானிலை மையம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம் உள்ளிட்ட இடங்களில் கனமழை வெளுத்து வாங்கி வருகிறது. இதனால் தலைநகர் சென்னையில் பல்வேறு இடங்களில் சாலையில் வெள்ளம் பெருக்கெடுத்தும் ஓடுகிறது. அதிக அளவில் மழை நீர் தேங்கியுள்ளதால் வாகன ஓட்டிகள் பெரும் அவதிக்குள்ளாகியுள்ளனர். தண்டவாளத்தில் தண்ணீர் தேங்கியுள்ளதால் ரயிலின் வேகமும் குறைக்கப்பட்டுள்ளது. விடாமல் பெய்து வரும் கனமழையால் ஓடுதளத்தில் தண்ணீர் தேங்கி விமானங்கள் இயக்குவதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளதால் சென்னை விமான நிலையம் நண்பகல் 12 மணி முதல் இரவு 7 மணி வரை மூடப்படுவதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஃபெங்கல் புயல் இன்று மாலை அல்லது இரவில் கரையை கடக்கும் என்றும் எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் புயல் நாளை தான் கரையை கடக்கும் என தகவல்களும் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் இது தொடர்பாக தமிழ்நாடு வெதர்மேன் வெளியிட்டுள்ள எக்ஸ் தளத்தில் கடலுக்கு மேலே புயல் நிலை கொண்டுள்ளதால் மழை மேகங்கள் உருவாகி கொண்டே இருக்கும். மழை மேகங்கள் உருவாவதால் சென்னையில் மையப்பகுதியில் தீவிர மழையும் தொடரும் என்றும் திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு பகுதிகளில் பலத்த மழை பெய்து வருகிறது. ஏரிகளுடைய சேமிப்பை மேம்படுத்த நீர்பிடிப்பு பகுதிகளில் அதிக மழை பெய்யும் என நம்புகிறோம். பூண்டி 17%, செம்பரம்பாக்கம் 62%, ரெட்ஹில்ஸில் 72% நீர் இருப்பு உள்ளது. காலை 6 மணி முதல் வடக்கு மற்றும் தெற்கு சென்னை பகுதிகளில் 130 முதல் 150 மில்லிமீட்டர் வரையும் பதிவாகியுள்ளது. இது மட்டுமல்லாது மற்றொரு பதிவில் ஃபெங்கல் புயல் இன்று மாலை அல்லது இரவில் கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் புயல் நாளை தான் கரையை கடக்கும் என்றும் தெரிவித்துள்ளார். இது பலருக்கும் அதிர்ச்சியடையவும் செய்துள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.